ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற இறை சக்தியை நம்ம எப்படி தட்டி எழுப்புறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் முழுக்க நம்ம பார்க்குற அனைத்து பொருட்களிலுமே இறை சக்தி இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அது அசையும் பொருளாக இருந்தாலும் சரி, அசையாத பொருளாக இருந்தாலும் சரி, அணுவாக இருந்து கொண்டு ஒவ்வொரு பொருட்களுக்குள்ளுமே அந்த இறை சக்தி இயங்கிக் கொண்டே தான் இருக்கிறது. இறை சக்தி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு தூசி கூட நம்ம பார்க்க முடியாது. அந்த இறை சக்தி இல்லை என்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அணு கூட அசையாது. ஓகேங்களா? அப்போது ஒரு அணு கூட இறை சக்தி இல்லாமல் அசையாது அப்படின்னும் போது ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய மனிதன் ஒரு சாம்ராஜ்யத்தையே படைக்கிறான் அப்படின்னா அவனுக்குள்ள இறை சக்தி இல்லாமல் இருக்குமா? முதல்ல இறை சக்தினா என்ன அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பேராற்றல், பேரறிவு, பேரருள், இது மூணும் கலந்தது தான் இறை சக்தி. இது இல்லாத இடமே இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. இந்த மூணுமே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்குது. பேரருளும் இருக்குது, பேராற்றலும் இருக்குது, பேரறிவும் இருக்குது. இந்த மூன்றும் சேர்ந்து தான் ஒரு மனிதனையே உருவாக்குது. ஓகேங்களா? இந்த மனிதனுக்குள்ளேயும் சிறிய சிறிய அளவிலே மட்டும் இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் எல்லாமே சிறிதளவே இந்த மனிதனுக்கு இது செயல்படுது அப்படின்னா, இதை மனிதன் உணரவே இல்லை. ஓகேங்களா? உணர்ந்த மனிதர்கள் தான் ஞானியாகவும் மகான்களாகவும் சித்தர்களாகவும் யோகிகளாகவும் வாழ்ந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுமே தனக்குள்ள இறைசக்தி இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுமே எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டியதில்லை, எதை பற்றியுமே பயப்பட வேண்டியதும் இல்லை. எந்த துன்பம் துயரம் எது வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும், என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு வாழ முடியும். ஏன்னா இந்த தன்னம்பிக்கைக்குள்ளே தான் அந்த மூன்று சக்தியுமே செயல்படும். ஓகேங்களா? யாருக்கு தன்னம்பிக்கை இருக்கோ நிச்சயமாக அந்த மூன்று சக்திகளும் அந்த இறை சக்திகள் நிச்சயமாக செயல்படும், அவங்கள உச்சத்துக்கு கொண்டு போய் வைக்கும். ஆனால் இங்கே பல பேர் அவநம்பிக்கையிலே இருக்கிறதுனால தான் அவங்க வாழ்க்கையில் பெருசாக அவங்களால முன்னேற முடியல, ஜெயிக்க முடியறதில்ல. அவநம்பிக்கை இருக்கிறவங்க மேலும் மேலும் ரொம்ப கீழ்நிலைக்கு தான் போவாங்க, ஒரு பயந்த நிலைக்கு தான் போவாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு போவாங்க. என்றைக்குமே நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கணும். தனக்கு வந்த சோதனைகள் கஷ்டங்கள் எதுவுமே கஷ்டங்கள் கிடையாது, எனக்கு வந்த சவால் சேலஞ்சு அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்படி துணிஞ்சு நிற்கிறவங்களுக்கு தான் அந்த இறை சக்தி துணையாகவே நிற்கும். ஓகேங்களா? அந்த துணிவு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க தான் தகுதி வாய்ந்தவங்க, இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய தகுதி வாய்ந்தவங்க. இந்த பூமியில் 150 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உயிரினம் தோன்றினாலும் எந்த உயிரினம் தகுதி உள்ளவையோ அதுவே தப்பி பிழைக்கும் அப்படிங்கிறது இயற்கை தத்துவம். அப்படி எத்தனையோ பேரழிவுகள்ல இருந்து துணிவா தைரியமா தன்னம்பிக்கையாக போராடிய உயிரினங்கள் மூலியமாக தான் இன்றைக்கு மனிதன் வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. மனிதனை மாதிரி ஒரு அற்புத படைப்பு இந்த பிரபஞ்சத்திலேயே இந்த இறைசக்தி படைச்சது கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தையே அலசி ஆராயக்கூடிய ஒரு தகுதி மனுஷனுக்கு தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் கடவுள்னு ஒன்று இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சதே மனுஷன்தான். வேற எந்த ஜீவராசியாலையும் இதை உணர்ந்து கண்டுபிடிக்கவே முடியாது. இவ்வளவு ஆற்றலும் அறிவும் சக்தியும் பெற்று இருக்கிற நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள்னு நினச்சிங்களா? அப்படி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தியை தட்டி எழுப்புங்க. நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு உங்களால் உணர முடியும். இந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையை அப்படியே பின்னோக்கி பாருங்க. உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதையை அப்படியே பாருங்க. நல்லா யோசிச்சு யோசிச்சு பாருங்க. பல முக்கியமான செயல்பாடுகள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திய செயல்பாடுகளை எல்லாம் யோசிச்சு பாருங்க. அது ஏன் நடந்தது, அது நடந்ததுனால யாருக்கு நன்மை நடந்தது, இல்லை எந்த வகையில் நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படின்னா என்ன மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், அது நடந்ததுனால என்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, இல்லை நடந்தது சரிதானா இல்லை நடந்தது தவறா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்தது எல்லாமே சரியாக தான் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஒருவேளை நடக்காமல் இருந்திருந்தா இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளவோ கஷ்டங்கள்லாம் பட்டேன், எவ்வளவோ துன்பங்கள்லாம் பட்டேன், அதெல்லாம் நடக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா இருந்திருப்பேன் அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இந்த நிலைமைக்காவது இருக்கிறீங்க அப்படின்னா அந்த துன்பம் துயரமெல்லாம் வந்ததுனால தான் இந்த நிலைமைக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை விட கீழ்நிலைக்கு தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. இன்னும் ஒரு படி நான் மேலே போய் சொல்கிறேன், மிக முக்கியமாக இதை நீங்கள் கவனிங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களுமே மிகச்சரியாக நடந்துள்ளது அப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சால் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறை சக்தியை தட்டி எழுப்பிட முடியும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய விஷயமும் மிகச் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அடுத்த கட்டம் எதை நோக்கி போகும் அப்படிங்கிற புரிதலுக்கும் நம்ம வர முடியும். அது மட்டும் இல்லை, இங்கே ஒவ்வொரு விஷயமும் நம்ம அடையணும் அப்படின்னா அதற்கான பக்குவம் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இங்கே எல்லா மனிதனுக்குமே அவர்கள் ஆசைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த பிரபஞ்சம் இறை சக்தி கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான பக்குவத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டால் அவர்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களுமே அவர்களுக்கு சொந்தமாகும். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்கே பிறக்கிற குழந்தைங்க எதுவுமே பிறந்த உடனேயே எல்லா விஷயத்தையும் செய்யறதில்ல.
பிறந்த கொஞ்ச நாள் தரிச்சு தான் அது நகர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டி போட ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும், அப்புறம் பேச ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயமா அந்தந்த பக்குவம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த விஷயங்கள் அதுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பருவ வயது வரும்போது அந்த பருவத்துக்கேற்ற பக்குவம் வரும்போது அதற்கான தகுதியும் வரும்போது அதற்கான சூழ்நிலைகளும் அதற்கான அறிவும் அதற்கான சக்தியும் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அப்போது நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள், நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் அடையிறதுக்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் அதற்கான பக்குவம் மட்டும்தான். அந்த பக்குவத்தை மட்டும் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இறை சக்தி, நமக்குள்ளே இருக்கிற இறை சக்தி ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்தந்த பக்குவ நிலைக்கு என்னென்ன தேவையோ அதை அதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். நீங்கள் எதை வேணும்னு ஆசைப்படுறீங்களோ, எதை அடையணும்னு விரும்புகிறீங்களோ அதற்கான பக்குவத்தை மட்டும் நீங்கள் உருவாக்கிக்கிங்க. நிச்சயம் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை சக்தி நமக்கு தேவையானதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். நம்ம ஆசைப்படுறதை அடையக்கூடிய எல்லா வகையான பக்குவத்தையும் நிச்சயமாக நம்மளால் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் அகங்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் எந்த ஒரு பக்குவத்தையுமே நம்மளால் தக்க வைக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் தடுக்கக்கூடிய ஒரே சக்தி எது அப்படின்னா அந்த அகங்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? அந்த அகங்காரம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வாழ்க்கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா இறை சக்தியை பரிபூர்ணமாக நம்மளால் உள்வாங்கிக்க முடியும். என்னதான் நமக்குள்ள இறை சக்தி இருந்தாலும் அது செயல்பட விடாமல் தடுக்கிறது என்ன அப்படின்னா நம்ம எண்ணத்தில் இருக்கிற அகங்காரம் மட்டும்தான். அந்த அகங்காரத்தை மட்டும் உங்கள் எண்ணத்திலிருந்து நீக்கிடுங்க. நிச்சயமாக உங்கள் கூட இறை சக்தி எப்பவுமே செயல்படும். நீங்கள் ஆசைப்படுற வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அந்த உச்சத்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்தி வைக்கும். அதற்கான பக்குவத்தை அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அந்த அகங்காரத்தை அழிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே நான் எதுவுமே செய்யலை, எல்லாமே எனக்குள்ளே இருக்கிற இறைவன் தான் செய்கிறார், அந்த பிரபஞ்சந்தான் செய்யுது அப்படின்னு முழு மனசோட நம்பணும், ஏற்றுக்கணும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை பக்குவப்படுத்த தான் வருகிறது அப்படின்னு நம்ம ஏற்றுக்கணும். அதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அதை எப்படி சரி செய்வது, அதை எப்படி கையாள்வது அப்படி என்று நம் ஆழ்மனதுக்குள்ளே நாம் கேட்க வேண்டும். அந்த இறைவனிடம் கேட்க வேண்டும், அந்த பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். அப்படி கேட்க துவங்கும் போதுதான் நாம் அந்த பிரபஞ்சத்தை நெருங்கும் முதல் பக்குவத்தையே நாம் அடைகிறோம். அப்படி நமக்குண்டான பிரச்சனைகளுக்கு தீர்வு நமக்குள்ளாகவே நாம் கேள்விகள் கேட்க கேட்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இறை சக்தியையும் அந்த பிரபஞ்சத்தையும் நாம் நெருங்குகிறோம் என்று அர்த்தம். திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளாகவே நீங்கள் அந்த கேள்விகள் கேட்க கேட்க உங்களுக்குள்ளவே இருந்து அதற்கான விடைகள் வெளியே வரும். ஏனென்றால் உங்களுக்குள்ளவே தான் அந்த பிரபஞ்சமே இருக்கிறது. பிரபஞ்சம் வேறு, நீங்கள் வேறு அல்ல. பிரபஞ்சமும் நாமும் ஒன்றுதான். அண்டம் வேறு, பிண்டம் வேறு அல்ல. அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது என்று பல ஞானிகள் சொல்லி வைத்துள்ளார்கள். எல்லாத்துக்கும் நான் தான், நான் தான் அப்படின்னு உங்கள் எண்ணத்துக்குள்ளே இருக்கிற அந்த அகங்காரத்தை அழிச்சிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறை சக்தியை, அந்த pirapancha சக்தியை தூண்டினீர்கள் என்றால் உங்களுக்குள் இருக்கும் அந்த மாபெரும் ஆற்றல், மாபெரும் அறிவு, மாபெரும் அருள், அதை நீங்கள் முழு மனதோடு நம்பி உங்களுக்குள்ளவே நீங்கள் கேள்விகள் கேட்டு தூண்டிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் சத்தியமான பேருண்மை. இந்த உண்மையை உணர்ந்தவங்க தான் ஞானி ஆகிறாங்க, சித்தர் ஆகிறாங்க, மகான்கள் ஆகிறாங்க, ஏன் இறைவனாகவே கூட ஆகிறாங்க. ஆனால் இந்த உண்மையை புரியலைனாலும் நமக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக ஆகிறாங்க. அதுபோல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தி இயல்பாகவே இருக்குது. ஓகேங்களா? நமக்கு எந்த மாதிரியான கஷ்டம், துன்பம், துயரம் வந்தால் கூட நமக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை மட்டும் மனசில் வச்சுக்குங்க. எது வந்தாலும் துணிவோடு நீங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் விடாமல் நல்லதே நடக்கும் அப்படின்னு முழு மனசோட நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தி உங்களை சிறப்பாக வழிநடத்தி கொண்டு வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இறை சக்தி இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? நம்மளை சுவாசிக்க வைக்கிது, நம்ம உடல் உறுப்புகளை அதுதான் இயக்கிக்கிட்டு இருக்கு. நம்ம தூங்கும்போது நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஓகேங்களா? நம்மளை உயிர்ப்போட வச்சிருக்கிறதே அந்த இறை சக்தி, நமக்குள்ளே இருக்கிற இறை சக்தி. அந்த இறை சக்தியை நம்ம அகங்காரம் அப்படிங்கிற கேட்டை போட்டு லாக் பண்ணி வச்சுட்டு எல்லாம் நான் தான் செய்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்மளையே நம்ம கிரெடிட் ஏற்றுக்கிட்டு அப்புறம் கஷ்டம் வருது, துன்பம் வருதுன்னு இறைவன் மேலே பழி போடுறோம். அது எப்படிங்க? கஷ்டம் கொடுத்தா மட்டும் இறைவன் கொடுக்குறாரு, ஏன் நல்லது செய்யும்போது நீங்கள் செய்கிறதா கிரெடிட் எடுத்துக்கிறீங்க? அதையும் இறைவன் தான் செய்கிறாருன்னு ஏன் ஏற்றுக்குங்களேன்? இங்கே தான் உங்கள் அகங்காரம் தடுக்குது. இந்த அகங்காரத்தை மட்டும் விட்டொழிங்க, உங்கள் வாழ்க்கையில் தோல்விங்கிறதே கிடையாது. நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களால் அடைய முடியும். அதுக்கு உங்களுக்குள்ளவே இருக்கிற இறைவன் துணை இருப்பார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.